First year first semester அதுல வந்து பாத்தீங்கன்னா கல்வி உளவியல் அந்த சப்ஜெக்ட்ல யூனிட் ஃபைவ்ல ஒரு முக்கியமான டென் மார்க் கொஸ்டின் இருக்கு. அந்த கொஸ்டின் தான் இன்னைக்கு நம்ம நடத்த போறோம். சரிங்களா? இப்போ வந்து உங்களுக்கு வந்து நான் இன்னையில இருந்து கற்றலும் கற்பித்தலும் அந்த சப்ஜெக்டை படிக்க சொல்லியிருக்கேன். பட் என்னன்னா அந்த கல்வி உளவியல்ல ஒரே ஒரு கொஸ்டின் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் இருக்கு. அந்த கிளாஸ் நான் எடுக்கல. ஸோ அந்த கிளாஸ் நான் இன்னைக்கு எடுத்துட்டு நாளையிலிருந்து கற்றலும் கற்பித்தலும் அந்த சப்ஜெக்ட்ல உங்களுக்கு நான் கிளாஸ் எடுக்க ஸ்டார்ட் பண்றேன். சரிங்களா? ஆல்ரெடி அந்த கற்றலும் கற்பித்தலும் ரெண்டு யூனிட் ஃபுல்லாக கிளாஸ் எடுத்துட்டேன். அதுல வந்து தேர்ட் யூனிட் வந்து நாளையிலிருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் பண்றேன். சரிங்களா? இதுல இதுக்கு முன்னாடி நடந்த அந்த பழைய கிளாஸ்லாம் நீங்க பார்க்கணும்னா நம்முடைய சேனல்ல போய் நீங்க பிளேலிஸ்ட்ல போனீங்கன்னா நான் எல்லாமே ஃபோல்டர் வைஸா கொடுத்துருப்பேன். ஸோ நீங்க வந்து அதுல வந்து இது வரைக்கும் அப்லோட் பண்ண எல்லா கிளாஸ் இருக்கும், நீங்க அதுல பார்த்துட்டு படிச்சுக்கலாம். சரிங்களா? ஓகே, இப்போ அந்த கொஸ்டின் நம்ம கிளாஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கிளாஸ்ல புதுசா ஜாயின் பண்றதுக்கு நிறைய பேர் கால் பண்றீங்க. நீங்க எப்படி ஜாயின் பண்ணணும்னா என்னுடைய mobile number nine one five nine zero eight four two six two இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. நம்முடைய கிளாஸ்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ணலாம் சொல்லி உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்லிடுவேன். அதே மாதிரி புதுசா ஜாயின் பண்ணவங்களுக்கும் நான் இது வரைக்கும் நடந்த அந்த பழைய கிளாஸ் நோட்ஸ் எல்லாமே நான் மொத்தமாக அனுப்பிச்சிருவேன். அதாவது தமிழ் மீடியம் படிக்கிறவங்களுக்கு தமிழ்ல நோட்ஸ் அனுப்பிச்சிருவேன், இங்கிலீஷ் மீடியம் படிக்கிறவங்களுக்கு இங்கிலீஷ்ல நான் நோட்ஸ் அனுப்பிச்சிருவேன். கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்ல நான் என்ன நோட்ஸ் கொடுத்துருக்கனோ அது அப்படியே இங்கிலீ இங்கிலீஷ்ல இருக்கும். ஸோ நீங்க கிளாஸை கவனிச்சுட்டு அந்த நோட்ஸை படிக்க உங்களுக்கு உதவியா இருக்கும். சரிங்களா? ஸோ ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க என்னுடைய மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயிலாக கேட்டு நம்முடைய கிளாஸ்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே, அந்த கல்வி உளவியல் யூனிட் ஃபைவ்ல ஒரு முக்கியமான கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா உளப்பண்புக்கூறுகள் அடிப்படையிலான அணுகுமுறை. இது நான் முக்கியமான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் நான் கொடுத்திருந்தேன். இந்த கேள்வி வந்து நீங்க படிக்கும் போது புரியாது. ஸோ இந்த கிளாஸை கவனிச்சுட்டு இப்போ நான் இதுக்கு எல்லாமே முக்கியமான விஷயத்த இந்த மாதிரி பாக்ஸ் போட்டு கொடுத்துருப்பேன். ஸோ நீங்க கிளாஸை கவனிச்சுட்டு இதெல்லாம் படிச்சீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும். ஏன்னா புரிஞ்சு படிச்சா தான் நமக்கு மறக்காது. ரெண்டாவது, புரிஞ்சு படிச்சிட்டோம்னா நம்ம எக்ஸாமுக்கு வந்து அது ரிலேட்டடா எழுதுறதுக்கும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவியா இருக்கும். சரிங்களா? ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போற கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா உளப்பண்புக்கூறுகள் அடிப்படையிலான அணுகுமுறை. இப்ப இந்த நோட்ஸ் எல்லாம் நான் கிளாஸ் எடுக்க முன்னாடி இந்த உளப்பண்புக்கூறுகள் அடிப்படையிலான முக்கியமான விஷயத்தெல்லாம் நான் சொல்லிடுறேன். அதை கவனிச்சுட்டு அதுக்கு பிறகு நான் அனுப்புற நோட்ஸை படிங்க, உங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். இப்போ வந்து அதை வந்து நான் உங்களுக்கு சிம்பிளா புரியுற மாதிரி எல்லாமே பாயிண்ட் வைஸா சுருக்கமா நான் இதை பத்தி நான் சொல்லிடுறேன். அதுக்கு பிறகு நான் அந்த நோட்ஸை படிச்சீங்கன்னா உங்களுக்கு உதவியா இருக்கும். ஃபர்ஸ்ட் பாருங்க, உளப்பண்புக்கூறுகள் அடிப்படையிலான அணுகுமுறை. இதுல நல்லா கவனிங்க, உளம் அப்படின்ற வார்த்தை வந்து பாத்தீங்கன்னா நம்ம மனச மனசத்தான் உளம் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? லாஸ்ட் கிளாஸ்ல உடல் வாகு வைத்து உடல் வாகை வைத்து ஆளுமை பண்பு எப்படி இருக்குன்னு சொல்லி லாஸ்ட் கிளாஸ்ல பார்த்தோம். அதாவது குண்டா இருந்தா எப்படி இருப்பாங்க, ஒல்லியா இருந்தா எப்படி இருப்பாங்க, அந்த மாதிரி லாஸ்ட் கிளாஸ்ல நடத்தினேன். அது வந்து நம்முடைய உடல் அமைப்பை பொறுத்து ஒருத்தருடைய ஆளுமை எப்படி இருக்குன்னு சொல்லி அந்த லாஸ்ட் கிளாஸ் சொன்னேன். இது வந்து ஒரு ஒருவருடைய மன செயல்பாடு, உளம்னா மனம், மன செயல்பாடு எப்படி இருக்கு அதை பொறுத்து அவனுடைய ஆளுமையை ஆளுமையை கணக்கிடுறது தான் இந்த உளப்பண்பு கூறுகள் அடிப்படையான அணுகுமுறை. இப்போ புரிஞ்சிச்சா உங்களுக்கு இந்த கேள்வி எது சம்பந்தமானு? இப்ப பாருங்க, ஃபர்ஸ்ட் உளப்பண்பு கூறுகள் என்பதன் பொருள் ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். நடத்தும் போது நல்லா கொஞ்சம் உன்னிப்பா கவனிங்க, உங்களுக்கு ஈஸியா புரியும். இதுல பாருங்க, ஒருவரது உளப்பண்பு கூறு எனப்படுவது, அதாவது மன செயல்பாடு, ஒருவரது உளப்பண்பு கூறு எனப்படுவது ஓரளவு நிலைத்த தன்மையுடைய, நல்லா புரிஞ்சுட்டீங்களா? ஓரளவு நிலைத்த தன்மையுடைய செயல்பாடு, ஒரு மனிதனுடைய ஓரளவு நிலைத்த தன்மையுடைய செயல்பாடு, அதை சொல்றாங்க. ஓரளவு நிலைத்த தன்மையுடைய தனித்தன்மை வாய்ந்த, தனித்தன்மையான செயல்பாடு, தனித்தன்மை வாய்ந்த நடத்தை கோலம் பல்வேறு சூழல்களில் வெளிப்படுவதாகும். பல்வேறு சூழல்களில் வெளிப்படுவதாகும் தனிப்பட்ட நடத்தை கோலம். தனிப்பட்ட நடத்தை கோலம் பல்வேறு சூழல்களில் வெளிப்படுவது என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப சொல்லுவாங்க, இவன் எப்பவுமே கோவப்படுறவன், ஏதாவது ஒரு விஷயம் நடந்தா டக்குன்னு கோவப்படுறான் அப்படின்னு நம்ம நிறைய பேர் சொல்லியிருப்போம். இப்ப என்ன பிரச்சனை வந்தாலும் அமைதியா ஹேண்டில் பண்றான் அப்படின்னு சில பேர் சொல்லியிருப்போம். இவன் சின்ன விஷயத்துக்கு உணர்ச்சி வசப்படுறான், சின்ன விஷயத்துக்குலாம் அழுதுறான், சின்ன விஷயத்துக்குலாம் பதட்டப்படுறான். இது வந்து ஒருவனுடைய அந்த தனிப்பட்ட குணம். இது வந்து பல டைம்ல அவன்கிட்ட வெளிப்படும். சரிங்களா? அதுதான் ஓரளவு நிலைத்த தன்முறை. அடிக்கடி நிலாட்டு கூட, அதாவது என்னன்னா தொடர்ந்து நிலாட்டு கூட ஏதாவது ஒரு சூழ்நிலை, கிரிட்டிக்கலான சூழ்நிலை வர்றப்ப அவன் வந்து பதட்டமாயிருவான். இது எப்பயுமே அந்த சூழ்நிலை ஏற்படும் போதெல்லாம் அவன் பதட்டமாயிருவான். இந்த மாதிரி ஒரு தனிப்பட்ட விஷயம் இருக்கு பாத்தீங்களா? இதைத்தான் உளப்பண்பு கூறுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பாருங்க, ஒருவரது உளப்பண்பு கூறு எனப்படுவது ஓரளவு நிலைத்த தன்மையுடைய, சொல்ல பாத்தீங்களா? நீங்களே நம்ம நம்ம பலன்கிட்ட சொல்லுவோம், இவன் வந்து சின்ன விஷயத்துக்கெல்லாம் சோர்ந்து உட்கார்ந்துறான், சின்ன விஷயம் வந்து பதட்டப்படுற நம்மளே சொல்லியிருப்போம். அதுதான் ஓரளவு நிலைத்த தன்னுடைய தனித்தன்மை வாய்ந்த, அவனுக்கு அந்த குணம் தனியா இருக்கு. இவன் அன்பானவன், இவன் கோபக்காரன் நம்ம சொல்லுவோம் பாத்தீங்களா? அதுதான் தனித்தன்மை வாய்ந்த நடத்தை கோலம் பல்வேறு சூழல்களில் வெளிப்படுவதாகும். சரி, அந்த நடத்தை கோலம்னா என்னென்ன சார்? பாருங்க, நுண்ணறிவு, ஆதிக்க உணர்வு மிகுந்த மிகுந்து காணப்படுதல், நுண்ணறிவு ஆதிக்க மிகுந்து மிகுந்த உணர்வு காணப்படுதல், அடுத்து எரிச்சல் அடையும் தன்மை, பணிந்து போதல், நேசத்தோடு இருத்தல், பதற்றம் போன்ற சொற்கள் ஆளுமை பண்புக்கூறுகளே. இதெல்லாம் ஆளுமை பண்புகள். இதெல்லாம் ஒவ்வொருக்கும் தனித்தட்ட தனித்தனி முறையில இருக்கிறது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சுச்சா? இன்னும் சில எடுத்துக்காட்டுகள் சொல்றேன், அவனுக்கு ஈஸியா புரியும். இப்போ பாருங்க, ஒருவரின் இயல்பு சுறுசுறுப்பாக என இருந்தால், ஒருத்தருடைய இயல்பு வந்து சுறுசுறுப்பாக இருப்பா. எப்பயும் பாத்தீங்கன்னா அவ எல்லா இடத்துலயுமே சுறுசுறுப்பாவே இருப்பான். அதான் பாருங்க, ஒருவரின் இயல்பு சுறுசுறுப்பு என இருந்தால் அவர் வீட்டில், அலுவலகத்தில், நண்பர்களுடன் என பல இடங்களிலும் சுறுசுறுப்பாகவே இருப்பார். இதுதான் அவன் தனித்தன்மை, இதுதான் உள பண்புக்கூறு. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? அதான் பாருங்க, சுறுசுறுப்பாக இருப்பார், இதுவே ஒரு பண்புக்கூறு. ஒருத்தர் சோம்பேறியா இருந்தாலும் எல்லா இடத்துலயுமே சோம்பேறியா இருப்பான். சரிங்களா? அந்த மாதிரி அதைத்தான் ஓரளவு நிலைத்தன்மை அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? இப்ப பாருங்க, இப்ப நான் சொன்ன பாருங்களா, இங்க சொன்ன பாருங்க, நல்லா கவனிங்க. இப்ப சொன்ன பாருங்க, நுண்ணறிவு ஒண்ணு, ஆதிக்க உணர்வு மிகுந்த காணப்படுதல் ரெண்டு. நல்லா கவனிச்சுங்க, ரெண்டு என்னென்ன வார்த்தை வரும்னு பாருங்க. நுண்ணறிவு ஒண்ணு, ஆதிக்க உணர்வு மிகுந்து காணப்படுதல் ரெண்டு, எரிச்சல் அடையும் தன்மை மூணு, பணிந்து போதல் நாலு, நேசத்தோடு இருத்தல் அஞ்சு, ஆறு பதட்டம். இப்ப ஆறு விஷயம் சொல்லியிருக்கேன். இந்த ஆறு விஷயத்தை ஒவ்வொன்றா உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் நுண்ணறிவுனா என்ன? சிந்திக்கும் மற்றும் கற்கும் திறன். இவன் சிந்திக்கும் திறன் அதிகமா இருக்கு, இவன்கிட்ட கற்கும் திறன் அதிகமா இருக்கு, இது இவனுடைய தனித்திறமை, இது ஒரு உளப்பண்பு. அடுத்து பாருங்க, ஆதிக்க உணர்வு. ஆதிக்க உணர்வுனா மற்றவர்களை வழிநடத்தும் அல்லது கட்டுப்படுத்த விருப்பம். மற்றவர்கள் வந்து அவன் கட்டுப்பாட்டில் வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. இது ஒரு ஆளுமை பண்பு. சரிங்களா? மூணு பாருங்க, எரிச்சல் அடையும் தன்மைனா எளிதில் கோபம் கொள்ளுதல் அல்லது சலிப்படையும் குணம். இதைத்தான் என்ன சொல்லுவாங்கன்னா எரிச்சல் அடையும் தன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பணிந்து போதல், யார்ட்டுமே கோபப்பட மாட்டான், என்ன சொன்னாலும் சரின்னு சொல்லிட்டு போயிடுவான். அதை பாருங்க, மற்றவர்களிடம் அதிகாரத்திற்கு கட்டுப்பட்டு நடக்கும் இயல்பு. இது ஒருத்தருக்கு ஒரு கேரக்டரா இருக்கும். சரிங்களா? அடுத்து பாருங்க, நேசத்தோடு இருத்தல், அன்பாக நட்புடன் மற்றவர்களுடன் இணக்கமாக இருக்கும் குணம். இவன் எப்பவுமே கோபப்பட மாட்டான், எல்லாரும் அட்ஜஸ்ட் பண்ணி நடந்துக்கிடுவான் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த இது. அடுத்து பாருங்க, பதற்றம், கவலை அல்லது மன அழுத்தத்துடன் இருக்கும் நிலை. எப்பவுமே கவலையாவே இருப்பான், சோகமாவே இருப்பான், எப்போதும் ஒருவித பதற்றத்தோடயே இருப்பான். இதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா பதற்றம் சொல்லுவாங்க. இதுதான் ஒவ்வொரு ஆளுக்கு இருக்கிற உளப்பண்பு கூறுகள் சொல்லுவாங்க. இது எல்லாமே பாருங்க மனம் சம்பந்தமான மன சம்பந்தம் மனம் சம்பந்தமானதே இருக்கும். சரிங்களா? இப்போ உங்களுக்கு புரியுதா? இன்னொரு பாருங்க, ஒரு எடுத்துக்காட்டு சொல்ற பாருங்க. உங்களுடைய நிரந்தரமான குணம் என்ன? உங்களை நீங்களே கேட்டுங்க. நம்முடைய நிரந்தரமான குணம் என்ன? தேவைப்படுற இடத்துல கோவப்படுவோம், இல்லைன்னா நம்ம கோவப்பட மாட்டோம், யார் என்ன சொல்ல கண்டுக்க மாட்டோம். இந்த மாதிரி நம்மளை பத்தி ஒரு சில பேர் இருக்கு. அதான் பாருங்க, ஒருவரின் குணம் நட்பாக பழகுவது என்றால் அது அவருடைய பண்புக்கூறு. இதைத்தான் பண்புக்கூறுன்னு சொல்லுவாங்க. நான் கோபக்காரன் அப்படின்னா அது பண்புக்கூறு, நான் அன்பானவன் அப்படின்னா அதுதான் பண்புக்கூறு. சரிங்களா? பாருங்க, இந்த பண்புக்கூறு காரணமாக அவர் எல்லா சூழ்நிலைகளிலும், அதுதான் முக்கியம், எல்லா சூழ்நிலைகளிலும் மற்றவர்களுடன் சிரித்து பேசி அன்பாக நடந்து கொள்வர். அடுத்து பாருங்க, அதே போல ஒருவரின் குணம் எளிதில் பயப்படுவது என்றால் அது அவருடைய பண்புக்கூறு. எதுக்கு எடுத்தாலும் பயப்படுவாங்க, சின்ன சின்ன விஷயத்துக்கு பயப்படுவாங்க, அது அவருடைய பண்புக்கூறு. அவர் தேர்வு எழுதுவது, பொது இடத்தில் பேசுவது என பல இடங்களில் பயத்துடனே காணப்படுவார். இப்ப இதை சொல்றது எல்லாமே மன சம்பந்தமானது பாத்தீங்களா? இதுதான் உள பண்புக்கூறு அணுகுமுறைகள். இந்த உள பண்புக்கூறு அணுகுமுறைய மூன்று உளவியல் அறிஞர்கள் அதை பத்தி சொல்லியிருக்காங்க. அந்த மூன்று உளவியல் அறிஞர்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா, கேட்டலின் ஆளுமை வகைப்பாடு, எய்ன்சக் கோட்பாடு, அடுத்து யூங்கின் ஆளுமை வகைப்பாடு. இந்த மூணு பேரும் மனச மனத மன உளப்பண்பாடை பத்தி ஆய்வு பண்ணியிருக்காங்க. அதுல ஒவ்வொரு மனிதனும் எந்தெந்த கேட்டகரியில இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிச்சா? இதை ஒண்ணுமே இந்த இந்த மூணு யாரை என்ன சொல்லியிருக்காங்க மட்டும் கவனிங்க. இதை கவனிச்சு வச்சு நீங்க எழுதிடலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, கேட்டலின் ஆளுமை வகைப்பாடு. இவர் என்ன சொல்லியிருக்காரு பாருங்க. ஃபர்ஸ்ட் ஒண்ணு, ஒவ்வொரு ஆளுமை கூறும் இரு முனைகளை உடையது. பாருங்க, ஒவ்வொரு ஆளுமை கூறும் இரு முனைகளை உடையது. அதான் சார் இரு முனைகள். ஒருத்தர் நல்லவனா இருந்தா ஒருத்தர் கெட்டவனா இருப்பான்.
ஒருத்தர் ரொம்ப சோகமா இருந்தா ஒருத்தர் சந்தோஷமா இருப்பான். அப்போ ஒரு ஆளுமை பண்பு இரு முனைகளை உடையது அப்படின்னு சொல்றாரு. இந்த இரு முனைகளை வந்து ஒரு முனை பாருங்க, பண்புக்கூறுகள் அதிக அளவில் இருக்கும் நிலையை குறிக்கும். சந்தோஷமா இருந்தா ரொம்ப சந்தோஷமா இருப்பான். அடுத்து பாருங்க, மறுமுனை, அப்பண்புக்கூறுகள் மிக குறைந்த அளவில் இருக்கும் நிலை. சந்தோஷமா பண்ண மாட்டான், எப்ப பார்த்து கவலைப்பட்டுட்டே இருப்பான். சரிங்களா? ஒரு முனை வந்து அதிகமா இருக்குது, ரொம்ப திறமையா இருக்கிறது. இன்னொரு குணம் திறமையே இல்லாம இருக்குது. இதுதான் இரண்டு முனைகள் ஆளுமை பண்பு இருக்காது. இதுதான் மனிதர்கள்ட்ட இருக்குன்னு அப்படி சொல்றாரு. இவர் எத்தனை வகையான முதன்மை பண்புகள் இருக்குன்னா, கேட்டல் என்பார் ஆளுமையின் பன்னெண்டு முதன்மை பண்பு கூறுகள் இருக்குன்னு சொல்றாரு. இது எல்லாமே நான் நோட்ஸ்ல கொடுத்துருப்பேன், கிளாஸை கவனிச்சுட்டு நோட்ஸ் அப்படி ஈஸியா இருக்கும். சரி, ரைட். இந்த பன்னெண்டு முதன்மை கூறுகள் நல்லா கவனிச்சுக்க. இந்த பன்னெண்டு முதன்மை கூறுகளும் இரு முனைகள் உடையது. ஆல்ரெடி முன்னாடி சொன்ன பாத்தீங்களா, என்னென்னு பார்த்துருவோமா? ஃபர்ஸ்ட் ஒண்ணு, ஒருத்தன் நின்னு நுண்ணறிவு மிக்க அறிவு மிக்கவனா இருக்கான். அப்ப இன்னும் இன்னொரு ஆப்போசிட் என்ன இருக்கு? முட்டாள்தனமானது. புரிஞ்சுச்சா உங்களுக்கு? அதான் இருமுனை. அடுத்து பாருங்க, மனவெழுச்சி முதிர்ச்சி, சந்தோஷம் துக்கம் எல்லாத்தையும் சரிசமம் எடுத்துக்கலாம். இன்னொருத்த பாருங்க, முதிர்ச்சியின்மை, சந்தோஷம் வந்தா ஓவரா சந்தோஷப்படுறது, கவலை வந்தா ரொம்ப கவலைப்படுறது, என்ன காரணமே தெரியாம கவலைப்படுறது, அதுக்கு ஆப்போசிட் மனவெழுச்சி முதிர்ச்சி முதிர்ச்சியின்மை. அடுத்து ஆதிக்கம், நான் தான் எல்லாமே இருக்குது. அடுத்து இன்னொன்னு பணிவு, ஆப்போசிட் பாத்தீங்களா, ஒரு முனை மறுமுனை. அடுத்து பாருங்க, நாலு பாருங்க, உற்சாகம் மிக்க, உற்சாகமா இருப்பாங்க. அடுத்து மகிழ்வின்மை கொண்டிருக்கிறது, மகிழ்ச்சி இல்லாம இருக்கிறது. அடுத்து பாருங்க, உணர்ச்சியோடு இருத்தல். அடுத்து எதையும் பொருட்படுத்தாமை. அடுத்து பாருங்க, சிந்தனையும் அழுகுணர்ச்சியும் உடைய. அடுத்து பண்பாடின்மை. ஏழு பாருங்க, ஒத்துழைப்பு. அடுத்து ஒதுங்கி போதல். எட்டு பரிவு, இன்னொன்னு எதிர்ப்பு. ஒன்பது உற்சாகம், இன்னொன்னு சோம்பல். அடுத்து உணர்வு மிகுதி, எதிலும் ஆர்வமின்மை. நட்பு சந்தேகம், முழு மூச்சோடு செயல்படல், முறையின்றி இயங்குதல். இப்ப புரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த பன்னெண்டு கோட்பாடுகள் இப்ப சொல்லும் போது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அடுத்து பாருங்க, எயின்செக் கோட்பாடு. இவர் என்ன சொல்ல பாருங்க, எயின்செக் வந்து பாத்தீங்கன்னா இவர் ஆளுமையில் ஒவ்வொரு வகையிலும் சில நிலைகளை குறிப்பிடுகிறார். ஒவ்வொரு வகையிலும் சில நிலைகளை குறிப்பிடுகிறார். என்ன நிலைகள்? உயர்நிலை ஆளுமை வகைகளாக இவர் என்னென்ன குறிப்பிடுறார் பாருங்க, அகமுகம் புறமுகம். இதை நானு இதுக்கு கீழே வரும், இந்த அகமுகம் புறமுகம் பத்தி கீழே ஒண்ணு வரும், அதை நான் சொல்றேன், அப்போ உங்களுக்கு புரிஞ்சுக்கணும். அடுத்து பாருங்க, நரம்பு நோய்த்தன்மை. ஏதாவது நரம்பு தூய்மை நரம்பு நரம்பு நோய்த்தன்மை இருந்தால் ஆளுமை குறைபாடாக இருப்பான். அடுத்து நிலைத்த தன்மை, அந்த நரம்பு எதுவும் எல்லாமே நல்லா இருந்துச்சுன்னா அடுத்து நிலைத்த தன்மையா இருப்பான். அடுத்து பாருங்க, உள தடுமாற்றத்தன்மை, எப்ப பார்த்தாலும் உழன்றுகிட்டே இருக்கிறது. அடுத்து பாருங்க, இயல்பான தன்மை, எல்லாத்தையும் இயல்பா எடுத்துக்கிறது. இதைத்தான் அவர் சொல்லியிருக்காரு. என்பனவற்றை ஆளுமை வகை என்று எயின்செக் குறிப்பிடுகிறார். இப்ப பாருங்க, இப்போ சிம்பிளா புரியும். ஆளுமை வகை, இதுல வந்து இப்ப இதுல பாருங்க, நரம்பு நோய் தன்மை ஒருத்தர் இருக்குன்னா இது ஆளுமை வகை, அவர்கிட்ட நரம்பு நோய் தன்மை இருக்கு. அடுத்து எவ்வளவு இருக்கும்? அவருடைய பண்பு நிலை, அவருடைய பண்பு நிலை இருக்கும். நரம்பு நரம்பு நோய் தன்மை தான் அவன் பண்பு நிலையா இருக்கும், ரொம்ப கீழ்படிஞ்சு கீழ் உள்ளதா இருக்கும். அப்ப அதுதான் அவன் பண்பு நிலை. அப்ப கீழ்படிஞ்சிருக்கப்ப அவன் நடவடிக்கையும் கீழ்படிஞ்சா இருக்கும், அது பழக்கமா மாறும். அடுத்து அதனுடைய செயல்பாடு நிலையா மாறிடும். சரிங்களா? இதே இது எப்படி எடுத்துக்கோங்க, இதே இது பாருங்க, நிலைத்த தன்மை. நிலைத்த தன்மைனா நல்ல நல்லா நல்லா அது எப்படி விட்டமின்ஸ் ஃபுட்டா சாப்பிட்டு உடம்பு ஹெல்த்தியா வச்சிருக்க பாத்தீங்களா, அவன் நிலைத்தன்மை. அவனுடைய பண்புகள் எப்படி இருக்கும்? இதுதான் அவன் ஆளுமை. அப்படி நல்லா இருக்க ஆளுமை வந்து என்ன செய்யும்? அவனுடைய பண்பு நிலை நல்லா இருக்கும். அடுத்து பாருங்க, அது அவன் பழக்கமா மாறும். அடுத்து அதை செயல்படுத்துவான். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிச்சு அந்த டயக்ராம், இதைத்தான் அவர் சொல்லியிருக்காரு. அடுத்து பாருங்க, மூணாவது யூங்கின் ஆளுமை வகைப்பாடு. இவர் ரெண்டு விஷயம் சொல்லியிருக்காரு. என்னென்ன பார்த்தீங்கன்னா, யூங் என்பார் மனிதர்களை அகமுகன் புறமுகன் என்று வகைப்படுத்தினார். பாருங்க, அகமுகன் புறமுகன். இப்ப மேல சொன்ன பாத்தீங்களா, இது கீழே வரும் நான் சொன்ன பாத்தீங்களா, இந்த அகமுகன் புறமுகன், அதை பத்தி தான் சொல்றோம். சார் அகமுகன்னா யாரு, புறமுகன்னா யாரு? இந்த ரெண்டு கேட்டகரி தான் இருக்குன்றாங்க ஆளுமை வளர்ச்சியில. யார் சொல்றது? இந்த யூங்கின் அவர் அவர் அந்த உளவியலர்கள் சொல்றாரு. சரி, ஓகே. புறமுகன்னா என்ன? ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு பாயிண்ட் இருக்கு. ஒண்ணு பாருங்க, வெளியுலக தூண்டல்களால் பெரிதும் உந்தப்படுவான். வெளியிலிருந்து வர்ற தூண்டல்களால் பெரிதும் உந்தப்படுவான். ரெண்டு பாருங்க, சமூக வாழ்க்கையில் தீவிர பங்கு கொள்ள விடுவான். சமூக வாழ்க்கையில் ரொம்ப தீவிரமா ஈடுபடுவான். தன்னிடம் பிறர் காணும் குற்றங்களை அதிகம் பொருட்படுத்த மாட்டான். பிறர் நம்மளை குற்றம் சொன்னா அதிகம் பொருட்படுத்த மாட்டான். அடுத்து பாருங்க, தனது மனவெழுச்சிகளை ஒளிவு மறையின்றி வெளிப்படுத்துவான். தன்னோட மனவெழுச்சா கவலை இருந்தா கவலை வெளிப்படுத்துவான், சந்தோஷமா இருந்தா சந்தோஷம் வெளிப்படுத்துவான். எதுவுமே மனசுக்கு அடக்கி வைக்க மாட்டான். அடுத்து பாருங்க, தோல்வியால் மனமுறிவு அடையான். தோல்வியால் மனமுறிவு அடைய மாட்டான். அடுத்து பாருங்க, தன்னாய்வு திறன் இவனிடத்துல அதிகம் இருக்காது. தன்னை பத்தி அவன் அதிகமாக சிந்திச்சுக்க மாட்டான். இதை வந்து யாரும் சொல்லுவாங்கன்னா புறமுகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பாருங்க, அகமுகன்னா யாருன்னு பாருங்க, புற உலக நிகழ்ச்சிகள் நிகழ்ச்சிகளில் அதிகம் அதிகம் பங்கு பெற மாட்டான். புற நிகழ்ச்சிகளில் அதிகமாக பங்கு பெற மாட்டான், எப்பவுமே தனியாக இருப்பான். அடுத்து பாருங்க, தனது நினைவுகள் சிந்தனைகள் ஆகியவற்றில் ஒன்றியிருப்பான். தன்னை பத்தி தான், தன்னுடைய நினைவுகள் தன்னுடைய சிந்தனை பத்தி அதிகம் ஒன்றிருப்பான்னு சொல்றாங்க. அடுத்து சிறு தோல்வியை பொறுத்துக்க, சின்ன தோல்வி வந்தா கூட பொறுத்துக்க மாட்டான். அடுத்து தன்னை பற்றிய சிந்தனை இவனிடம் மேலோங்கி இருக்கும். நம்மளை பத்தியும் அவன் தன்னை பத்தியும் அவன் சிந்திச்சுட்டு இருப்பான். இதுதான் அகமுகம். சோ இதுதான் இந்த மூணு உளவியலர்கள் சொன்னது. இப்ப நான் சொல்றதை வச்சே நீங்க எழுதலாம். ஓகே, thank you students. நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்ப்போம்.